நம்ம திருநெல்வேலியில் தொழில்நுட்பங்கள் நிறைஞ்ச ஊர் அப்படின்னா பேட்டை தான். இந்த புதுப்பேட்டைக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே ரொட்டி கடை ஸ்டாப். அப்படி ஒவ்வொரு கடையிலையும் ரொட்டி மணம் சும்மா அப்படியே மூக்க தொலைக்கும். அதுக்கடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடம் அப்படின்னா இந்த மஸ்ஜிதுங்க. கல்பள்ளின்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். கல்லாக தான் இருக்குன்னு வைங்களேன். உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் அந்த ஹவுலில் போய் உதவு செஞ்சோன்னா அவ்வளோ சில்லாக இருக்கும். தண்ணி ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். நீங்களும் எப்போது பேட்டைக்கு வந்தால் இந்த மஸ்ஜிதை விசிட் பண்ணி பாருங்க. இதுக்கு அடுத்து முனிசிபாலிட்டி ஸ்டாப். பேட்டையில் உள்ள முனிசிபாலிட்டி ஸ்டாப் ரொம்பவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து ரொம்ப வருஷமாக வாழ்ந்த ஒரு இடம். இங்கே வந்து பிரம்மாண்டமான இடம்னு சொல்கிறாருந்தா ஒரு அரபிக் காலேஜ் ஒன்று இருக்குது. அதுதான் இந்த ரஹ்மான் பேட்டையில் இருக்கக்கூடிய ரஹ்மானியா மஸ்ஜித். இந்த மஸ்ஜித்குள்ளே நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தா அங்கே ஒரு மதரசா இருக்கும். மதரசா ஃபைதுர் ரஹ்மான் சொல்லுவாங்க. இதோடைய லைஃப் ஸ்டைலை பற்றி சொல்கிறா இருந்ததுன்னா இந்த ஷார்ட் வீடியோ காணாது. ஸோ உங்களுக்கு ரஹ்மான்பேட்டை பள்ளிவாசல் தெரியும், பேட்டை தெரியும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரும் பேட்டையில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மதரசாவில் ஓதுனவங்க இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.